ஈரானுக்குள்ள வச்சு ஹமாஸோட முக்கியமான தலைவர் கொல்லப்பட்டதுக்கு அப்புறமா நிறைய பிரச்சனைகளானது இப்ப ஈரானுக்குள்ளேயே எழ ஆரம்பிச்சிருக்கு. இப்ப ஈரானோட சுப்ரீம் லீடர் அயத்துல்லா கமேனி அவரோட ஆதரவாளர்களே நிறைய பேர் ஒரு கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்ரேலோட தாக்குதல் நடக்கிற வரைக்கும் ஈரான் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? ஈரானுக்குன்னு தனியா உளவுத்துறைகள் இருக்குல்ல, ஈரானோட செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? நம்மளோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ஒருத்தவங்க நம்மளோட உறவினரை இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளியை கொல்ற அளவுக்கு டைம் எப்படி கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஈரானுக்குள்ளேயே இப்ப பிரச்சனைகள் எழுந்துட்டு இருக்க டைம்ல ஈரான் இப்ப சிகப்பு கொடியை அவங்களோட முக்கியமான மசூதிகள்ல எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சிகப்பு கொடின்றது ஈரானோட ஒரு முக்கியமான சம்பவத்தை குறிக்கும். ஈரான் எப்படி இதுக்கு பழி வாங்க போறாங்கன்றதுக்கு ஒரு முக்கியமான குறியீடா இது மாதிரி இருக்கு. அமெரிக்காவோட ஈடுபாடு இதுல இருக்கு, அமெரிக்காவோட உதவி இல்லாம இஸ்ரேலால இதை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பண்ண இந்த தாக்குதல்ல அமெரிக்காவும் தொடர்பு படுத்தி ஈரான் சொல்லிட்டு இருக்க அதே டைம்ல எங்களோட பழி வாங்குதல்ன்றது இந்த இடத்துல ஹமாஸோ ஹெஸ்புல்லாவோ யாரு பழி வாங்குறாங்களோ இல்லையோ, இந்த ஒரு சம்பவத்துக்கு நேரடியா நாங்களே பழி வாங்குவோம்னு சொல்லிட்டு ஐநா சபையில ஈரான் ஒரு பெரிய சபதத்தை எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். இன்னும் நிறைய விஷயங்களை இந்த பதிவுல நம்ம பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் உங்கள் எல்லாருக்கே Tamil Pokkisham வழங்கும் D B Trendings. ஹமாஸோட இந்த தலைவர் கொல்லப்படுறதுக்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு, சரியா சொன்னா கரெக்டா ரெண்டரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஈரானோட சுப்ரீம் லீடர் அயத்துல்லா கமேனி கூட முக்கியமான பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டிருக்காரு. இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிருக்காரு. சரியா அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு போன நாற்பதாவது நிமிஷத்துல இவர் மேல அந்த தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிளானை பார்த்தோன்னா தெளிவா தெரியும், அவரோட மீட்டிங்ல இருந்து இவர் அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு வர வரைக்குமே எல்லா தகவலும் இஸ்ரேலுக்கு உடனுக்குடனா கிடைக்கப்பட்டிருக்கு. இவர் இந்த இடத்துல இருக்காரு, இந்த ரூம்ல இருக்காரு, இந்த டைம்ல வந்தாருன்னு முதற்கொண்டு. ஏன்னா ரொம்ப நேரம் ஒரு மணிக்கணக்கில் ஆகியிருந்தா கூட, அவர் அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு உள்ள வந்து ரொம்ப நேரம் ஆகியிருந்தா கூட நம்ம ஒரு விஷயத்த சொல்லலாம், இந்த இடத்துல வந்து அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுக்கு லேக் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா உள்ள வந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே அவர் இருந்த அறை மேல தாக்குதலானது நடத்தப்பட்டது. இஸ்ரேலோட உளவுத்துறை எந்த அளவுக்கு ஈரானுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்கன்றத ஒரு விஷயம் தெளிவாக காட்டுது. சமீபத்துல கூட ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி கூட ஈரான் பத்தி நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். எழுபத்தி ஒன்பது மொசாடோட உளவாளிகளோட நடமாட்டத்தை நாங்க இப்ப கண்டுபிடிச்சிருக்கோம், கூடிய சீக்கிரத்துல அவங்கள கைது பண்ணுவோம். நூத்தி நாற்பதுக்கும் அதிகமான மொசாடோட நாச வேலைகளை ஈரான்ல நாங்க தடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஈரானை பொறுத்த வரைக்கும் மொசாட் உளவாளிகள் அதிகமா நடமாடக்கூடிய நாடா இப்ப ஈரான் மாறி இருக்கு. இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ஐநா சபையில ஈரான் ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஈரானோட மண்ணுல இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி மற்ற நாடுகள்ல சிரியாவா இருக்கட்டும் இல்ல ஈராக்கா இருக்கட்டும், அந்த மாதிரி நாடுகள்ல நடத்தப்பட்ட தாக்குதல் கூட எங்களுக்கு எதிரான தாக்குதலை நாங்க பார்த்தாலும் நேரடியா ஈரானோட மண்ணுல இந்த தாக்குதலானது நடத்தப்படல. ஆனா எங்களுக்கு வந்த உறவினர், எங்களோட ஒரு கெஸ்டா நாங்க அவரை பார்த்திருந்தோம். காரணம், ஈரானோட புது பிரசிடென்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரோட அந்த பிரசிடென்ஷியல் ஃபங்க்ஷனுக்காக தான் அவர் கிளம்பி அங்கே ஈரானுக்கு போயிருந்தார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் கத்தார்ல தான் அவர் இருந்துட்டு இருந்தாரு. ஸோ இந்த மாதிரி எங்களோட வீட்டுக்கு வந்த ஒரு உறவினரை, எங்களோட விருந்தாளியை நீங்க எங்களோட வீட்டிலேயே வச்சு கொண்டு இருக்கீங்க. இது எல்லாத்துக்கும் சரியான பதிலை நாங்கள் கொடுக்காம விட மாட்டோம். ஒரு விஷயத்தை ஐநா சபையில நாங்கள் தெளிவாக சொல்றோம். இஸ்ரேலுக்கு போன தடவை நாங்கள் கொடுத்ததை விட இந்த ஒரு நூத்தி எண்பது ராக்கெட், முன்னூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான ப்ரொஜெக்டைல்ஸ் வச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இஸ்ரேல் மேல ஒரு பெரிய தாக்குதல் பண்ணியிருந்தாங்கல்ல, அதை வச்சு இன்டைரக்டா சொல்றாங்க, இதை விட மோசமான தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயாரா இருக்கணும். இந்த தடவை எங்களோட பழி வாங்குதல்ன்றது இஸ்ரேல் மறக்கக்கூடிய அளவுக்கு, வரலாற்றுல மறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய தாக்குதலா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் முழுக்க என்ன ஒரு பேச்சு ஏற்பட்டிருக்குன்னா, நம்ம ஏன் இன்னும் அணு ஆயுதத்தை தயாரிக்கல, நம்ம கிட்ட அணு ஆயுதம் இருந்துருந்துச்சுன்னா இஸ்ரேல் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்திருப்பாங்களா? கூடிய சீக்கிரத்துல ஈரான் அவங்களோட அணு ஆயுதத்தை தயாரிச்சாதான் உலகத்துல ஈரான் என்ற ஒரு நாட்டை நிம்மதியா இருக்க விடுவாங்க. இப்ப ஈரான் மட்டும் அணு ஆயுதத்தை தயாரிக்கலனா, இல்ல ஈரான் மட்டும் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறத தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா இஸ்ரேல் இந்த மாதிரி இல்ல, இன்னும் நிறைய சம்பவங்களோட பண்ணுவாங்க. அடுத்ததான் அவங்களோட குறின்றது ஈரானோட புது பிரசிடென்டா இருக்கலாம், இல்லைன்னா ஈரானோட சுப்ரீம் லீடரா இருக்கலாம். அவங்க மேல அடிச்சா கூட உங்களால எதுவுமே பண்ண முடியாது, நீங்க இதே மாதிரி ஒரு பேச்சை தான் சொல்லிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு ஈரானுக்குள்ளேயே இப்ப பேசிட்டு இருக்காங்க. நான் சொல்றது வந்து மற்ற நாடுகள்ல நடக்கிறது இல்ல, அவங்க சொல்ற ஒரு சில வார்த்தைகள்ல உண்மையும் இருக்கு, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா ஈரானுக்குள்ளேயே நுழைஞ்சு இந்த மாதிரி ஒரு தாக்குதலை பண்ண முடியுன்றப்போ ஈரானோட செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இல்ல ஈரானோட செக்யூரிட்டியில அந்த இடத்துல ஒரு பெரிய லேக் ஆனது ஏற்பட்டிருக்கு. இப்போ கொல்லப்பட்ட அந்த ஹமாஸோட தலைவர் அவருக்கான இறுதிச் சடங்குன்றது ஈரான்லையும், அவரோட கடைசி கட்ட அந்த இறுதி ஊர்வலங்கள் எல்லாமே கத்தார்லையும் அவரோட மத முறைப்படி நல்லடக்கம் செய்யப்படும் சொல்லிட்டு ஈரான் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. மூணு நாளைக்கு துக்கமானது அனுசரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த தாக்குதல் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த தாக்குதல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஈரான் அவங்களோட ஜம்கரன் மாஸ்க் அந்த டோம் மேல சிகப்பு கொடி ஏத்துறாங்க. இந்த சிகப்பு கொடியானது எதை குறிக்குன்னா ஒரு ரிவெஞ்ச், அப்படி இல்லைன்னா ஒரு பழி வாங்குதல் நடவடிக்கை. அவங்க நாட்டை சேர்ந்த சில போராளிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த கொல்லப்பட்ட போராளிகளுக்காக சரியான பழி வாங்குதல் படலம் தொடங்க போகுது. இல்லைன்னா அந்த பழி வாங்குதல்ன்றது ரொம்பவே மோசமா இருக்க போகுதுன்றதை குறிக்கிறது தான் இந்த சிகப்பு குறியீடு, இல்ல சிகப்பு கொடின்னு கூட சொல்லலாம். அதை இப்ப ஏத்தி இருக்கிறதுனால ஈரானோட ரெஸ்பான்ஸை எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரானோட இந்த பதில் தாக்குதலானது எப்படி இருக்க போகுது, எந்த வகையில இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் எங்களுக்கு இந்த தாக்குதலுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, பெய்ரூட்ல ஒரு பண்ண தாக்குதல் அது நாங்க தான் பண்ணோம், பெய்ரூட்ல நடந்ததுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இருக்கு, கரெக்டா யார் வந்து அந்த மஜ்டால் ஷம்ஸ் பகுதியில் அந்த ராக்கெட் தாக்குதலுக்கு காரணமா இருந்தாங்களோ அவரை குறி வச்சு நாங்க அடிச்சிட்டோம், அதோட எங்க வேலைன்றது முடிஞ்சிருச்சு, இந்த தாக்குதலை நாங்க பண்ணல, அதாவது ஈரானுக்குள்ள நடந்த இந்த சம்பவத்துக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, ஆனா அதை யாரு பண்ணியிருந்தாலும் உலகத்துக்கு தேவையானது தான் பண்ணியிருக்காங்க. உலகத்தோட அமைதியை சீர்கெடுக்கிறதுக்கு இருக்கிற ஒரு சில நபர்கள்ல முக்கியமான ஒரு இடத்துல இருந்த இவரை அழிச்சது மூலியமா, கொன்னது மூலியமா உலகத்தோட அமைதிக்கு ஒரு படி மேல கொண்டு போய் நம்ம இப்ப நிறுத்தியிருக்கோம். நம்பன்னு இல்லை, யார் இதை பண்ணாலும் அவங்க பண்ண செயல் ரொம்பவே சரியான செயல்னு சொல்லிட்டு எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, ஆனா அதை யார் பண்ணியிருந்தாலும் நல்ல வேலையை பண்ணியிருக்காங்கன்னு அந்த ஒரு அட்டம்ப்டை ரொம்பவே பிரைஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. இதுல யாரோட இன்வால்மெண்ட் இருக்கு, யார் இதை பண்ணாங்கன்றது உலகத்துல இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இது இஸ்ரேலும் சரி மற்ற நாடுகளும் ஓப்பனா ஒத்துக்க மாட்டாங்க. அமெரிக்காவோட டிஃபென்ஸ் செக்ரட்டரி இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுல அமெரிக்காவோட இன்டெலிஜென்ஸ் இன்புட், அமெரிக்காவோட இன்டெல் உதவி இல்லாம இதை இஸ்ரேலால பண்ணியிருக்க முடியாது. ஸோ அமெரிக்கா இந்த இடத்துல டைரக்டா ஈரானுக்கு எதிரான ஒரு போரை தொடங்கி இருக்காங்க, மறைமுகமா இஸ்ரேலுக்கு உதவுறது மூலியமான்னு சொல்லிட்டு நேரடியாக அமெரிக்கா மேல நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. இந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு இவரோட பதில் என்னவா இருக்கு? இவரோட பதில்ன்றது அமெரிக்காவோட பதில் தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து அக்டோபர் ஏழாம் தேதி இந்த சம்பவங்கள் நடந்ததுல இருந்து இஸ்ரேலுக்கும் மற்ற நாடுகளுக்கும் மத்திய கிழக்குல ஒரு பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுல அமெரிக்கா ரொம்பவே தெளிவா இருக்கும். நாங்க பிரச்சனைகளை தடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோமே தவிர நாங்க இதுல இஸ்ரேலை மற்ற நாடுகளை அடிக்கிறதுக்கு எந்த இடத்துலையும் அனுமதி கொடுக்கல. ஸோ எங்களோட கொள்கைன்றது இந்த இடத்துல அமெரிக்காவோட நிலைப்பாடுன்றது போரானது பெருசா மாறிடக்கூடாது. இந்த இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்க அந்த பிரச்சனையானது இந்த ஒரு சின்ன பகுதிக்குள்ள இருக்கணும்னு தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது பெருசா மாறுறதோ இல்லை ஒட்டுமொத்த அரபு நாடுகளையும் ஒட்டுமொத்தமா மத்திய கிழக்குல இருக்க எல்லா நாடுகளையும் இந்த ஒரு யுத்தத்துக்குள்ள கொண்டு வரதுக்கோ எங்களுக்கு எந்த விருப்பமும் இல்லை. அதுக்கான பணிகளை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஈரானோட கற்பனை மட்டும்தான். இதுக்கு சரியான எவிடன்ஸும் அவங்க கிட்ட கிடையாது, இதுக்கு சரியான பதில் அவங்க கிட்ட கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க எங்களுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த போரை இவங்க தடுக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அதுக்கான எல்லா கெப்பாசிட்டியுமே அமெரிக்கா கிட்டே இருக்கு. ஆனால் அதை தடுக்க மாட்டாங்க. இன்னும் ஆயுதங்களை கொடுத்து இந்த போரை பெருசா அவங்களோட இன்ட்ரெஸ்ட் முடியிற வரைக்கும் நடத்துவாங்களே தவிர மற்ற நாடுகளையும் உள்ள வர விட மாட்டாங்க. அப்படி உள்ள வந்தாலும் அவங்க யாரும் இஸ்ரேலை தொட விடாம பாத்துக்கிற வேலையை தான் இன்னமும் இப்போ அமெரிக்கா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஹமாஸ், ஹெஸ்புல்லா, ஹவுதி ரிபல்ஸ் இந்த மூணு அமைப்புகள் கூடயும் ஈரான் அவசரமா ஒரு மீட்டிங்கை கூட்ட போறதா சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுக்கு எதிரான ரெஸ்பான்ஸ் எப்படி கொடுக்குறது, ஒரே டைம்ல இந்த எல்லா அமைப்புகளும் சேர்ந்து இஸ்ரேலை தாக்குனா அதோட பலன் எப்படி இருக்கும், இஸ்ரேல் அதனால தடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சேர்ந்து இப்போ இந்த முக்கியமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த தாக்குதலானது எப்படி நடக்க போகுது, ஈரான் என்ன விதத்துல இதை பிளான் பண்ண போறாங்கன்றது கண்டிப்பா இந்த உலகத்துக்கு தெரிய வரும். இப்போ ஈரான்ல வேற புதுசா ஒரு பிரசிடென்ட் வந்திருக்காரு. ஏற்கனவே இருந்தவர் அந்த தலைமையில தான் இஸ்ரேல் மேல அந்த பெரிய ராக்கெட் தாக்குதலானது நடத்தப்பட்டுச்சு. இப்போ இவர் வந்து புதுசா ஒரு பொலிட்டிக்கல் ஃபிகரா உள்ள வந்திருக்காரு. ஏற்கனவே அரசியல்ல இருந்தாலும் பிரசிடென்ட்ன்ற அந்த ஒரு பதவிக்கு இவர் புதுசா வந்திருக்கிறதுனால அவரோட ப்ரொஃபைலை, அவரோட இமேஜை ஈரானுக்குள்ள உயர்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பா இதை பயன்படுத்தணும்னு நினைச்சார்னா கண்டிப்பா போன தடவை இருந்ததை விட ஒரு சிவியரான ரெஸ்பான்ஸ்ன்றது இந்த டைம் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படும். ஏன்னா இஸ்ரேல் அடிக்கிறதுன்றது ஈரானுக்கு ஒரு பெரிய விஷயம். இஸ்ரேல் ஈரானுக்குள்ள போயிட்டு தாக்குதல் நடத்துறது அவங்களுக்குள்ள ஒரு சகஜமா இருந்தாலும் மொசாடுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இல்லைனாலும் இஸ்ரேல ஏன்னா ஹெவிலி ஃபோர்டிஃபைடு அதிகமாக பாதுகாக்கப்பட்ட ஒரு நகரத்தின் மேல ஒரு தாக்குதல் நடத்துறது ஈரானுக்கு ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த விதத்தில் அவங்க யோசிச்சாங்கன்னா கூடிய சீக்கிரத்துல இஸ்ரேலுக்கு ஈரானோட பதில் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்ப ஈரான், ஹெஸ்புல்லா, ஹமாஸ் இந்த எல்லா அமைப்போட த்ரெட்டுக்கும் பயந்துகிட்டு இஸ்ரேல் அவங்களோட ப்ரொடெக்ஷனை ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்ரேல் முழுக்க குறிப்பா தலைநகரத்தை சுத்தியும் நார்த்தன் பார்டர்ஸ்லயும் அதிகமான செக்யூரிட்டி டைட் பண்ணப்பட்டிருக்கு. பாதுகாப்பு ரொம்பவே பல மடங்கு பலப்படுத்தப்பட்டிருக்கு. பாரிஸ்ல நடந்துட்டு இருக்க இந்த ஒரு ஒலிம்பிக் ஈவெண்ட்ல பங்கு பெற்றிருக்க இஸ்ரேலோட வீரர்களுக்கு உச்சகட்ட பாதுகாப்புன்றது நேத்துல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இஸ்ரேலுக்குள்ள ஒரு டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணலான்றதை விட வெளியில இருக்க இஸ்ரேலோட டெலிகேட்ஸ், இப்போ இஸ்ரேலை சார்ந்த நிறைய ராணுவ வீரர்களும் அங்க இருப்பாங்க, அவங்கள குறிவைக்கிறதுன்றது ஈரானுக்கு ஒரு சாதாரணமான விஷயம். ஸோ அவங்களுக்கும் சேர்த்து இந்த பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டிருக்கு. ஒலிம்பிக்ல பங்கேற்கக்கூடிய அந்த வீரர் வீராங்கனைகளுக்கும் இன்னும் பாதுகாப்புன்றது பலப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ இன்னொரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. இஸ்ரேலோட அந்த தாக்குதல்ல ஹெஸ்புல்லாவோட கமாண்டர் இன்னும் நிலைமை என்னாச்சுன்னு தெரியல. இஸ்ரேல் அவங்க கொன்னுட்டதா சொன்னாலும் ஹெஸ்புல்லா இன்னும் அஃபிஷியலா எதுவும் சொல்லணும்னு சொல்லியிருந்தல. இப்போ ஹெஸ்புல்லா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆமா, நம்மளோட முக்கியமான கமாண்டரை இந்த ஒரு தாக்குதல்ல நம்ம இஸ்ரேலுக்கு பறி கொடுத்துருக்கோம். ஆனா இதுக்கான பதில் எதுவுமே விடை இல்லாம போயிடாது. கூடிய சீக்கிரத்துல இதுக்கான பதில் வடக்கு பகுதிகளில் இஸ்ரேலில் சொல்லுவோம், இஸ்ரேலோட முக்கியமான நிலைகளோட முக்கியமான பொசிஷன்ஸோட கோஆர்டினேட்ஸ் எங்ககிட்ட இருக்கு, அதை குறி வச்சு எங்களோட ஏவுகணைகளும் தயார் நிலையில இருக்கு. ஸோ is Israel ரெடியா இருங்க, எங்களோட தாக்குதல் எப்போ வேணா நடக்கும்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மத்தியில் துருக்கியோட எர்டோகன் இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னோட சகோதரனை இந்த ஒரு தாக்குதல் நான் இழந்துட்டேன், ஹமாஸோட தலைவர் கொல்லப்பட்டதுக்கான செய்தியா இதை சொல்லியிருக்காரு. என்னோட சகோதரன் மேல இஸ்ரேல் ஒரு தாக்குதல் நடத்திட்டாங்க, அரபு நாடுகளும் முஸ்லீம் நாடுகளும் அவங்களோட ஒத்துமையை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு, இஸ்ரேலுக்கு எதிராக எல்லா நாடுகளும் ஒன்று சேருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அழைப்பை கொடுத்திருக்காரு. ஆனா இவரோட அழைப்பை ஏற்று எல்லா அரபு நாடுகளும் ஒன்று கூடுவாங்களா, அவங்க இஸ்ரேலுக்கு எதிராக நிற்பாங்களான்றது இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஒருவேளை அதுக்கான விடை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.